நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். நீ
ஆனா அதுவே உங்களுக்கும் அத்தைக்கும் நடுவுல சண்டையா மாறிடுச்சு.
மனோஜை மட்டும் சொல்லி என்ன ஆக போகுது? விஜயா என்ன தப்பு பண்ணாலும் இது வரைக்கும் நான் பொறுத்துட்டு இருந்த பாரு.
நினைச்சோம்பா, தெரிஞ்சிருச்சு. அதான் பார்லர் அம்மாவும் பணத்தை கொடுக்குறேன்னு.
நீங்க அத்தை கிட்ட எப்பவும் போல பேசுங்க மாமா.
அவளுக்கு எத்தனையோ வாய்ப்பு கொடுத்துட்டேன், மாறல. இனிமே நானும் பொறுமையா.
மாமா, நீங்க கொஞ்சம் தயவு பண்ணி அத்தை கிட்ட.
சரி. மீனா பேசிட்டே இருந்த.
சாப்பிட்டு போங்க.
சரி.
சந்தோஷத்துல ரொம்ப பூரிப்பா இருக்க போல. அந்த சந்தோஷத்துலதான் பூரி பண்றியா இருக்கேல்ல?
நான் என்னத்த செஞ்சேன்? எல்லாருமே கொஞ்சம் டல்லா இருக்காங்க. சரி, அவங்களுக்கு பிடிச்ச
சீக்கிரம் இந்த சாயம் வெளுக்காமலா போயிடும். ஏய், என் வயித்தெரிச்சல கொட்டிக்காத. நீயே செஞ்சு
ரோஹிணி, டிஃபன் ரெடி, வாங்க சாப்பிட்டு போலாம்.
சரிம்மா.
இல்ல வேன் உட்காந்து சாப்பிடுறோம்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இதெல்லாம் எதுக்கு எங்களுக்கு? பயமா இருக்கு. மனோஜ் வா, நம்ம போலாம் வா.
ரோகிணி, நைட்டு வேற சரியா சாப்பிடல ரோகிணி, தலை வேற வலிக்குது.
பாத்தியா, இப்படி எல்லாம் பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும். நம்ம போலாம் வா மனோஜ்.
வா.
சரி வா ஆண்டி, வாங்க ஆண்டி போய் சாப்பிடலாம்.
எனக்கு அத பத்தி இங்க யாருக்கு என்னம்மா கவலை இருக்க போகுது?
நீங்க மத்தவங்கள விடுங்க ஆண்டி, நீங்க சாப்பிடாம இருந்தா உங்க உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
வாங்கம்மா சாப்பிடலாம்.
வேண்டாண்டா.
Please aunty.
வாங்க மாமா, வாங்க சாப்பிடலாம்.
ரோகிணி, டிஃபன் எடுத்து வை ரோகிணி.
என்ன மீனா, பூரி செஞ்சிருக்கீங்களா?
அம்மா இந்த டைம்ல செஞ்சிருவேனே, இந்தாங்க.
நடந்த ப்ராப்ளத்துல மூட் அவுட் ஆயிருப்பீங்கன்னு நினைச்சு நானா இருந்தா கோவமா வெளியில கிளம்பி போயிருப்பேன்.
ஏங்க
அண்ணி, ஸ்ருதி சொன்ன மாதிரி உங்களுக்கு பிராட் மைண்ட் அண்ணி.
நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாடா, உன்ன மாதிரி ஒரு ஓடுகாலி
முத்து, நான் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கறேன்னு சொல்லிட்டேன்ல.
தூங்கும்போது நகையெல்லாம் எடுத்து போட்டுட்டு தூங்கு. கபோர்டு பீரன் எங்கேயா வச்சிருந்தனா அதையும் எடுத்துட்டு ஓடி. இத்தனை நாளா ஒருத்தன் வாயிலே வடை சொல்றான் பயங்கரமா. நீ பஜ்ஜி முருகன் சொல்லாம இருந்தா சரிதான்.
இடத்துல போயிட்டு வந்துடுறேன்.
இருப்பா, நான் கார்ல கூட்டு போறேன்பா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், போயிட்டு வரமா.
நீங்க தான் சந்தோஷமா இருக்கிறவங்க. நீயும் புருஷனும் நல்லா சாப்பிடுங்கம்மா.
இல்லங்க, அத்தை சாப்பிடாம போறாங்க.
அங்க பாரு, அப்பாவும் அம்மாவும் நம்மளாலதான் பேசாம இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம.
நிம்மதியா சாப்பிட கூட விட மாட்டேன்.
அண்ணி.
சொல்லுங்க மீனா. ஏன்?
இல்ல, இதுல அத்தையும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அவங்க தப்பு பண்ணா அவங்கள மட்டும்தான் மத்தவங்க குறை சொல்லுவாங்க.
அப்போ சின்னவங்க தப்பு பண்ணா வெளியில சொல்லலாமா?
அதெல்லாம் நமக்கு தேவையில்லை ஸ்ருதி. இப்ப நீங்க உங்க வீட்ல மட்டும் எதுவும் சொல்லாதீங்க.
இருந்தாலும் நீங்க இவ்ளோ சொல்றதுனால நான் எங்க வீட்ல சொல்லல.
என்ன எப்படி பேசிடலா? இல்ல ஸ்ருதி கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி பண்றாளான்னு தெரியலையே.
மனோஜ், இருக்கணும். ஸ்டார்டிங்லயே என்கிட்ட நீ உண்மையை சொல்லிருந்தா விஷயம் இவ்வளவு தூரம் இதுக்கு தான் சொல்லிருக்கேன், எதையுமே என்கிட்ட இருந்து மறைக்காத அப்படின்னு.
சப்பி கொடுக்கறது
எப்படியாச்சும் கொடுத்துதானே ஆகணும் மனோஜ். திருப்பி கொடுக்கலனா நம்மளால அந்த வீட்டுல நிம்மதியா இருக்கவே முடியாது. அடுத்து என்ன செய்யலாங்கிறத யோசி.
சார் வணக்கம் சார்.
உங்க
இப்படி திருட்டு பொருள் எல்லாமா வாங்குவீங்க?
அது திருட்டு பொருள்னு எனக்கு எப்படி சார் தெரியும்? நான் ஒண்ணும் திருடலையேம்மா. திருடுனவங்க கிட்ட இருந்து பணம் கொடுத்து தான் வாங்கியிருக்கேன்.
இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் பேசி ஏதாவது முடிவுக்கு வாங்க.
இப்ப என்ன?
சரிங்க, நாங்க அந்த பணத்தை கொடுத்துட்டு பொருள் எல்லாத்தையும் வாங்கிக்கிறோம். நான் கொடுத்துறேன்.
நல்லதுமா. ஏம்பா பொருள்லாம் எடுத்துட்டு வந்து திருப்பி கொடுத்துட்டு.
ரோகிணி, நீ பாட்டுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி.
என்னடா இந்த ஆளு அவன் கடையில் காணாம போன பொருளை காசு கொடுத்து வாங்குறான்.
சரியான
கேட்டே வித்துடலாம். இந்த இழிச்சுவாயன் அதையும் வாங்கிப்பான்.
தண்ணியை வாங்கி குடிப்பா. பா, தண்ணியை குடிப்பா.
என்னாச்சுங்க?
இதுக்கு முன்னாடி அப்பா அப்படிலாம் பண்ணதில்ல, ஏன் தான் இப்படிலாம் பண்றாரு?
இப்ப என்னங்க?